வணக்கம் நண்பர்களே, நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதிலே மிக பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கிறனாக்கா, ஆலய சிறப்பு வாய்ந்த தாரமங்கலம், சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகிலே அமைந்துள்ள அணைமேடு. இந்த அணைமேடு பகுதியிலே அமைந்துள்ள மிகப்பெரிய ராஜமுருகன் கோவிலின் கும்பாபிஷேக விழாவிலே ஐம்பத்து ஆறு அடி உயரம் கொண்ட மிகப்பெரிய முருகன் சிலையை தாங்க பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த முருகனுக்கு பேர் ராஜமுருகன். இந்த கோயிலை பற்றி தான் பார்த்துக்கிறோம். பாருங்கள், கோயிலோட நுழைவாயில் ஆர்ச்சிக்கிட்ட வந்துட்டோம். இதில் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா முருகப்பெருமானும் மற்றொரு பகுதியில் பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமானும் காட்சி அளிக்கிறார்கள். இந்த கோவிலானது மிகப்பெரிய சிறப்பு வாய்ந்தது. என்னவென்றால், கோயில் கும்பாபிஷேகம் ஆரம்பித்த நாளிலிருந்து இன்று வரை கூட்டம் ஜே ஜே என்று அலைமோதிக்கொண்டே இருக்கிறது. பாருங்கள், பார்த்திருக்கிறீர்கள். இது சுற்றிலும் வயல்வெளிகளும் காடுகளும் மலைகளும், அதாவது இந்த கோயிலானது மலை குன்றின் மேலே அமைந்திருக்கிறது. முருகன் பிரமாதமாக காட்சியளிக்கிறார். பெயரோ ராஜமுருகன். பழனியிலே முருகப்பெருமான் எவ்வாறு ராஜா கோலத்தில் காட்சியளிக்கிறாரோ அதுபோலவே கையில் செங்கோல் ஏந்தி மிக அருமையாக காட்சியளிக்கிறார். முருகனை பார்ப்பதற்கு மிக அழகாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சேலம் அம்மாப்பேட்டை வந்து வெண்பட்டு வேட்டிக்கே புகழ் பெற்றது. பாருங்கள், முருகனுடைய வேஷ்டியை பார்த்தீர்கள் என்றால் வெண்பட்டு வேஷ்டி கட்டி மிக பிரமாதமாக காட்சியளிக்கும். அந்த ராஜமுருகனுடைய மிகப்பெரிய சிலைக்கு கீழே முருகப்பெருமான் பிரமாதமாக அழகாக காட்சியளிக்கிறார். முருகன் என்றாலே அழகு, அழகு என்றாலே முருகன். முருகனுடைய வேஷ்டியை பார்த்தீர்களா, பல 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 என்று அருமையாக காட்சியளிக்கிறது. அதுபோலவே வெற்றி வேளான வேளானது மிக எஸ்எஸ் இரும்பினால் செய்யப்பட்டு மிக சூப்பராக இருக்கிறது. அந்த ஐம்பத்தாறு அடி உயரம் கொண்ட முருக சிலைக்கு கீழே பார்த்தீங்களா, அறுபடை வீட்டில் வீட்டிருக்கின்ற முருகப்பெருமான் அறுபடை வீடுகளும் இந்த சுற்றிலுமே வைத்து வைத்திருக்கிறார்கள் சுதை சிற்பமாக. மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கின்ற நேயர்கள், நண்பர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண உடனே பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை டெங்குன்னு அப்படி ஒரு அழுத்தம் தழுத்துங்க. நாம் போடுற வீடியோலாம் வரும். அருமையான அந்த கோயிலை உங்கள்கிட்ட காட்டியிருக்கிறேன். இந்த கோயில் நுழைவாயிலே இரண்டு கஜம், அதாவது கஜம் என்றால் யானை, இந்த இரண்டு யானைகள் உங்களை வரவேற்பது போலவே கோயில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இது கோயிலுடைய வாசப்படி மேலே ஏறி போனோம்னாக்கா ஆறு லட்சுமிகள் சுதை சிற்பங்களாக மிக சூப்பராக இருக்கிறது. விஜயலட்சுமி, கஜலட்சுமி, செல்வலட்சுமி, இப்படி ஆறு லட்சுமிகள். அது மட்டும் இல்லாமல் ராமன், லட்சுமணன், சீதை இவர்களுக்கு கீழே அனுமன், நாகத்திற்கு மகுடி ஊதும் நபர், இப்படி போன்ற சுதை சிற்பங்கள் மிக சூப்பராக கண்கொள்ளா காட்சியாகவே காட்சியளிக்கிறது. இந்த கோயிலுக்கு நீங்கள் எப்படி வரணும்னாக்கா நம்ம தாரமங்கலத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் அணமேடு. அணமேட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா இந்த கோயிலை ரோட்டில் இருந்தே பார்த்தாக்க முருகன் அருமையாக காட்சி தருவ தருவார். அது மட்டும் இல்லாமல் அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னாக்கா சிவபெருமான் பார்வதியோட பார்த்தீங்களா அருமையான கோலம், சிவன் பார்வதி கோலம். அது மட்டும் இல்லாமல் க இந்த கோயில் பாருங்கள், இடும்பன் கடம்பன் ரெண்டு பேருமே நேராக நிற்கிறாங்களா. இடும்பனுக்கு நேராக பின்னால் கோயில் இருக்குது, கடம்பனுக்கு நேராக பின்னால் அவருக்குன்னு தனி சந்நிதி இருக்குது. காமதேனு சிற்பமும் அருமையாக செஞ்சுருக்கிறாங்க. காமதேனு வந்து லிங்கத்துக்கு பால் சொரிவது போல். இப்போ பாருங்கள், இடும்பனை காட்டுறோம். இடும்பனுக்கு நேராக பின்னால் பார்த்தீங்கன்னா இடும்பனுக்கும் தனி சந்நிதி இருக்குது. கோயில் அவ்வளோ அற்புதமாக இருக்குதுங்க. இந்த கோயிலில் வந்து திருமண நாட்களில் மிக அதிகமான அளவு திருமணங்கள் நடைபெறும். அதே போல் இங்கேயே மண்டபம் இருக்குது. கோயிலுக்கு வர்றவங்க இங்கேயே மேரேஜ் முடிச்சுட்டு இங்கேயே சாப்பாடெல்லாம் செஞ்சு போடுற அளவுக்கு வசதிகள் இருக்குது. இந்த கோயிலுக்கு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் இந்த கோயிலோட அழகு கொள்ளை அழகு அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குதுங்களே. கோயில் அப்படியே பல பல பலன்னு பளிங்கு கல்லையே போட்டிருக்கிறாங்க. இந்த கோயிலுக்கு நம்ம சேலத்துலேருந்து தாரமங்கலம் நோக்கி வந்தீங்களாக்கா சேலத்துலேருந்து ஒரு இருபத்தி ஏழு கிலோமீட்ரு. அது முன்னாலேயே தாரமங்கலத்துக்கு ஒன்றரை கிலோமீட்டர் முன்னாலே அணைமேடுன்னு ஒரு ரைட்டில் திரும்புவோம். அந்த இடத்துலையே கார்னர்லேயே இந்த கோயில் இருக்குதுங்க. வர்ற வழியிலேயே நீங்கள் ராஜமுருகன் கோயில்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அதாவது சேலம் மாவட்டம் நிறைய முருகன் கோயில்கள் இருக்குதுங்க. வேலாயுத சுவாமி, சுப்பிரமணியர், பாலசுப்பிரமணியர், இப்படி நிறைய முருகனுக்கு பல பேர் இருக்குது. இங்கே வந்து ராஜமுருகன் ராஜ அலங்காரத்தில் இருக்கிறாரு. இதில் என்ன ஒன்றுனாக்கா ஏற்கனவே இந்த சிற்பமானது உலக புகழ்பெற்று இருந்துச்சு. அது எந்த வகையிலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. முருகனோட முகம் வந்து கொஞ்சம் அலங்கோலமாக செஞ்சிட்டாங்க. அதனால் உலகத்தில் இருக்கிற எல்லா தாவலிருந்துமே நிறைய வகையில் கமெண்ட் வந்துச்சு. அதை வந்து மறுபடியும் சீரமைச்சு புனரமைச்சு மறுபடியும் ரொம்ப சிறப்போடு இந்த கோயிலை வந்து முருகனை வடிவமைச்சு செஞ்சுருக்கிறாங்க. பாருங்க, உள்ளே பாருங்க, கூட்டம் அலைமோதுது. இங்கே பார்த்தீங்களா முருகன் பிரமாதம். அதே போல் இங்கே ஐயப்பன் கோயிலுக்கு போகிற இருமுடி கட்டுறாங்க. இங்கே ஐயப்பனோட சிலையுமே வச்சுருக்கிறாங்க. நவக்கிரகங்கள் இருக்கிறது. இந்த கோயிலில் வந்து சிறப்பாக வள்ளி தேவியோட முருகன் காட்சியளிக்கிற மாதிரி வச்சுருந்தாங்க. முருகன் பாருங்கள், முகம் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன், அழகாக இருக்குதுங்க.
பிரமாதம் பிரமாதம் பிரமாதம், அந்த அளவுக்கு இருக்குது. Super super super. இந்த கோயிலை பார்த்தீங்களா, பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இந்த ஐயா தான் இந்த கோயிலை வடிவமைச்சர். மிகவும் வயத வய வயதாகிவிட்டது. இருந்தாலும் ஒரு விடாமுயற்சியினால் சிறப்பாக கோயிலை கட்டிருக்கிறாரு. முருகன் பாருங்க, உள்ள கருவறையில் இருக்கிற முருகனை காட்டிருக்கிறேன். ஐயாவோட பர்மிஷனோடு தான் உள்ள படம் எடுத்தோம். இவர் தான் ரொம்ப காலத்துக்கு அப்புறம் செஞ்சுருக்கிறாரு. ரொம்ப வயதானவர். ஐயாவை பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல பக்தி பரவசத்தோடு காட்சியளிப்பார்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். அணமேடு ராஜமுருகன் திருக்கோவில். இந்த கோவில் சபனம் பண்ண திரு வெங்கடாச்சலம் சுவாமி அவர்கள் மகா சித்தர். இவர் நீண்ட காலமாக இந்த முருகப்பெருமானை மனசில் நினச்சிண்டு சின்ன வயசுலேருந்தே முருகன் மேலே அதீத பக்தியும் உணர்வோடு அருணகிரிநாதர் போல் இருந்தார். இந்த முருகரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாக்கினார். மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நமக்கு பழனியில் எப்படி போகர் கொடுத்தாரு, அதே மாதிரி இந்த அணமேட்டில் எழுந்தருளியுள்ள இந்த ராஜமுருகனை இந்த சுவாமி நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருக்கிறாரு. நீண்ட காலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய முருகப்பெருமான். இந்த சுவாமிக்கு பேர் ராஜமுருகன். ராஜா அப்படின்னா ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் நமக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அருளை இந்த ராஜமுருகன் நமக்கு வாரி வழங்குவார். இந்த சுவாமி பேர் ராஜமுருகன். இந்த சேலம் மாவட்டத்தில் ராஜமுருகன் எங்கேயும் கிடையாது. பாலதண்டாயுதபாணி இந்த மாதிரி பல பேர்களில் சுவாமி இருப்பார். இங்கே இருக்கிற சுவாமி ராஜாவாக இருக்கிறாரு. ராஜா அப்படின்னாவே வயசானவர் அப்படின்னு அர்த்தம். ஒரு கச்சிதமான ஒரு மனப்பான்மை உடையவர்னு அர்த்தம். முருகப்பெருமான் பாலனாக இருந்தால் சின்ன குழந்தை மனம்தான் இருக்கும். அதே மாதிரி சுவாமி ராஜாவாக இருக்கிறதுனால எது கேட்டாலும் கொடுக்குறாரு. இந்த சபனம் பண்ண இந்த குருவுக்கு கோடான கோடி நன்றி. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, அழியாத புகழ் வந்து கோயில் தாங்க. பல நூறு கோடி ஆண்டுகள் இருக்கக்கூடிய இந்த கோயில் இதை நம்மளுக்கெல்லாம் ரொம்ப வரப்பிரசாதமாக கொடுத்துருக்கிறாரு. இந்த முருகப்பெருமான் சிற்பம் ரொம்ப கொஞ்சம் அலங்கோலமாக செஞ்சிட்டாங்க. அதை திருத்தி சீரமைச்ச சிற்பி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதோட எவ்வளோ அலங்கோலமாக இருந்த இந்த முருகர் மிக அழகாக இருக்கிறாரு. அழகுன்னா முருகர், முருகர்னா அழகு அப்படிங்கிற அளவுக்கு இந்த முருகர் வந்துட்டாரு. எல்லாம் சொல்லுங்க, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, பாலதண்டாயுதபாணிக்கு, வெங்கடாச்சலம் குரு ஐயாவுக்கு. ஏறுமயிலேறி விளையாடு முகமொன்று, ஈசனிடம் ஞானமொழி பேசு முகமொன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குன்றுருவ வேல்வாகி நின்ற முகமொன்று, மாறுபட சூரனை வதைத்த முகமொன்று, வள்ளியை மனம் புணர வந்த முகமொன்று, ஆறுபடியான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அந்தமாக அமர்ந்த அருணாச்சல பெருமானே, அருணாச்சல பெருமானே, அருணாச்சல பெருமானே. ஹரஹர நம பார்வதி பதையே. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.